தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டு வரும் புதிய ரயில் பாதை திட்டங்களின் தற்போதைய நிலை என்ன என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தற்போது புதிய ரயில் பாதை திட்டங்களானது பல்வேறு விதமான ஆய்வு நிலைகள் மற்றும் நிலம் கையகப்படுத்துவது, அதே போலவே நிதி ஒதுக்கீடு, இது போன்ற பல்வேறு விதமான நிலைகளிலும் ஒரு சில திட்டங்கள் பணிகள் முடிக்கப்பட்டும் ஒரு சில திட்டங்களுக்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டும் இருக்கிறது. அதன் தற்போதைய நிலை என்ன என்று தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் கேள்வி எழுப்பியிருந்ததற்கு ரயில்வே அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். அந்த பதில் என்ன, வாங்க விரிவாக வீடியோல பார்க்கலாம். எந்தெந்த திட்டங்கள் அது? சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குளிர்கால கூட்டத்தொடர் தற்போது நாடாளுமன்றத்தில் துவங்கி இருக்கிறது. இதில் தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் தற்போது ரயில்வே சார்ந்த பல்வேறு விதமான கோரிக்கைகளை ரயில்வே துறை அமைச்சருக்கு முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கான பதிலையும் ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கிறார். அதில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் ரயில் பாதை திட்டங்களின் நிலை என்ன என்று பல்வேறு பகுதிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கான பதிலையும் தற்போது கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு திட்டமாக தற்போது நாம் பார்க்கலாம். முதல் திட்டம் அரியலூர் நாமக்கல் இடையேயான புதிய ரயில் பாதை திட்டம் பெரம்பலூர் வழியாக 116 கிலோமீட்டர் தூரத்திற்கு திட்டமிடப்பட்டிருக்கும் இந்த புதிய ரயில் பாதை திட்டமானது அரியலூரில் துவங்கி பெரம்பலூர், துறையூர், தாத்தை அங்காரப்பேட்டை வழியாக நாமக்கலை சென்றடையும். இந்த ரயில் பாதை திட்டமானது, இந்த புதிய ரயில் பாதை திட்டத்திற்கான அறிவிப்பு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வெளியானது. அதன் பிறகு அதற்கான ஆய்வுகள் அனைத்தும் துவங்கிய நிலையில் தற்போது இந்த 116 கிலோமீட்டர் தூரத்திற்கு கள ஆய்வு முழு அளவில் முடிந்திருப்பதாக ரயில்வே அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்த கள ஆய்வு நடைபெற்ற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்க ரோட்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி முக்கியமான இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கிங்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. இப்போதைய சூழ்நிலையில் முழு அளவில் கள ஆய்வு மட்டுமே நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கக்கூடிய நிலைக்கு இந்த திட்டம் செல்லவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாநில மற்றும் மத்திய அரசு இணைந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்கிறது. மாநில அரசு 50%, மத்திய அரசு 50%, இது போன்றதான் ஷேரிங்ல இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து போட போறாங்க. எனவே மாநில அரசு நிதி ஒதுக்கீடு, மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு, நித்தி ஆயோக் உள்ளிட்ட பல்வேறு விதமான நிதி ஒதுக்கீட்டின் மூலமாக மதிப்பீடு செய்யப்பட்ட பிறகுதான் இந்த திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ப்ராசஸ் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக ரயில்வே அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதற்கான எந்த ஒரு இலக்கும் இப்போது வரை நிர்ணயிக்கப்படவில்லை. இதற்கான கள ஆய்வு மட்டுமே நிறைவடைந்திருக்கிறது. டிபிஆர் அதாவது விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கக்கூடிய பணிகளுக்கு விரைவில் இந்த திட்டம் முன்னேறலாம். இதே போலவே இரண்டாவது திட்டம் மொரப்பூர் தர்மபுரி இடையேயான 36 கிலோமீட்டர் தூரத்திற்கான புதிய ரயில் பாதை திட்டம் 359 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்திற்கும் இப்போது வரை முழு அளவில் நிலம் கையகப்படுத்தி வழங்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு பதிலை தான் ரயில்வே அமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 92 ஹெக்டேர் வந்து 36 கிலோமீட்டர் தூரத்திற்கு தேவைப்படுகின்றது. அதில் தமிழக அரசின் சார்பாக 45 ஹெக்டேர் நிலமானது கையகப்படுத்தி ரயில்வே துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 47 ஹெக்டேர் நிலமானது கையகப்படுத்த வேண்டியுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த 47 ஹெக்டேர் நிலம் முழு அளவில் கையகப்படுத்தி வழங்கிய பிறகுதான் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பணிகளை துவங்குவாங்க. மேலும் அதற்கான பணிகளுமே பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்பெல்லாம் மேற்கொண்டிருந்தாங்க. ஆனால் அதற்கு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுவட்ட கிராம மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த திட்டத்திற்கு எங்கள் ஊர் வழியாக செயல்படுத்த வேண்டாம், இது போன்ற நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலுமே வந்துருந்துச்சு.
எனவே முழு அளவில் நிலம் கையகப்படுத்தி வழங்கிய பிறகுதான் இந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்க. 50-50 அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா 50% நிலம் வந்து கையகப்படுத்தி வழங்கிட்டாங்க, இன்னும் 50% பெண்டிங்ல தான் இருக்குது. மூன்றாவது திட்டம் திண்டிவனம் நகரி இடையான புதிய ரயில் பாதை திட்டம். 184 கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்லக்கூடிய இந்த ரயில் பாதையானது திண்டிவனத்தில் துவங்கி வந்தவாசி, செய்யாறு, ஆரணி, ராணிப்பேட்டை, வாலாஜா ரோடு, சோளிங்கர், பொதட்டூர்பேட்டை வழியாக நகரி வரை செல்கிறது. இந்த ரயில் பாதை திட்டம் தற்போது அமைக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் விறுவிறுப்பாக திண்டிவனத்தில் துவங்கி நகரி வரை நடைபெற்று வருகிறது. இந்த திட்டம் 3631 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டம் இன்னும் ஒரு சில குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் முழு அளவில் முடிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கே வரப்போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வேகமாக நடந்துட்டு இருக்கு ஒர்க்ஸ் எல்லாமே. இதே போலவே ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையான புதிய ரயில் பாதை திட்டம் 18 கிலோமீட்டர் தூரத்திற்கு. இந்த திட்டத்திற்கு கடந்த மார்ச் 1, 2019 அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டி இருக்கிறார். அதன் பிறகு இந்த திட்டத்திற்கு எந்த ஒரு பணிகளுமே துவங்கவில்லை. அப்போது இந்த திட்டத்திற்கு 734 கோடி ரூபாய் 2019 ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இருப்பினும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தமிழக அரசு தான் முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் நிலம் கையகப்படுத்துவது அனைத்துமே தமிழக அரசின் கையில் தான் இருக்கிறது. மேலும் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என ஏற்கனவே தமிழக அரசு ரயில்வே அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறது. சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பாதிப்புகளை காரணம் காட்டி இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை பார்த்தீங்கன்னா ரயில்வே அமைச்சருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக அனுப்பியிருந்தாங்க. எனவே இந்த திட்டம் செயல்படுத்துவது முழு அளவில் தமிழக அரசின் கையில் தான் இருக்கிறது அப்படின்னு ரயில்வே அமைச்சர் அவர்கள் தெரிவிச்சிட்டாரு. இதே போலவே நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி இடையான 43 கிலோமீட்டர் தூரத்திற்கான புதிய ரயில் பாதை, இந்த திட்டமும் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து கட்டமான பணிகளுமே பார்த்தீங்கன்னா துவங்கி இருக்கிறாங்க. அனைத்து கட்ட பணிகளுக்கு டெண்டர் வெளியிட்டாங்க. ரயில் நிலையம் அமைப்பது, அதே போலவே சிக்னலிங், இது போன்ற பல்வேறு விதமான டெண்டர் தொடர்ந்து வெளியிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த திட்டம் 742 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிச்சிருக்கிறாரு. இதே போலவே திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இடையான இரட்டை ரயில் பாதை திட்டம் 87 கிலோமீட்டர் தூரத்திற்கு நாகர்கோவில் குழித்துறை வழியாக திருவனந்தபுரம் வரை செல்லக்கூடிய இந்த திட்டத்திற்கான இரட்டை ரயில் பாதை பணிகள் தற்போது 3785 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆங்காங்கே பணிகள், அதாவது நாகர்கோவில் கன்னியாகுமரி மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா பணிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பணிகள் வந்து இப்போது நடந்துட்டு இருக்குது. இதே போலவே அரக்கோணம் யார்டிற்கான 3 மற்றும் 4வது ரயில் பாதை 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு 98 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் ரயில்வே அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதே போல ஒரு சில திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே நிலம் கையகப்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையால தான் செயல்படுத்தப்படாமல் இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாரு. அதில் ஒன்று தான் திண்டிவனம் திருவண்ணாமலை இடையான 71 கிலோமீட்டர் தூரத்திற்கு செஞ்சி வழியாக செல்லக்கூடிய ரயில் பாதை திட்டம். இந்த திட்டத்திற்கு மொத்தமாக 276 ஹெக்டேர் நிலம் தேவைப்படுவதாகவும் இப்போது வரை வெறும் 33 ஹெக்டேர் நிலம் மட்டுமே கையகப்படுத்தி வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் 243 ஹெக்டேர் நிலமானது தேவைப்படுகிறது இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு. இதே போலவே அத்திப்பட்டு புத்தூர் இடையேயான 88 கிலோமீட்டர் தூரத்திற்கான ரயில் பாதை திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு மொத்தமாக 189 ஹெக்டேர் நிலம் தேவைப்படுகிறது. இதில் ஒரு ஹெக்டேர் கூட இப்போது வரை கையகப்படுத்தி வழங்கப்படவில்லை. எனவே இந்த திட்டத்திற்கு இப்போது வரை எந்த ஒரு நிதியும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இந்த பணிகளும் துவங்கவில்லை. இதே போலதான் மன்னார்குடி பட்டுக்கோட்டை இடையான 41 கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்லக்கூடிய ரயில் பாதை. இந்த திட்டத்திற்கு மொத்தமாக 196 ஹெக்டேர் நிலம் தேவைப்படுகிறது செயல்படுத்துவதற்கு. ஆனால் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ஒரு ஹெக்டேர் நிலம் கூட கையகப்படுத்தி வழங்கப்படவில்லை. 0% அப்படின்னு தான் சொல்ல வேணும். இதே போல தான் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை இடையான ரயில் பாதை திட்டம் 52. இதே போல தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை இடையான புதிய ரயில் பாதை திட்டம் 52 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை செயல்படுத்துவதற்கு 152 ஹெக்டேர் நிலம் தேவைப்படுகிறது. ஆனால் இப்போது வரை இந்த திட்டத்திற்கும் எந்த ஒரு நிலமும் கையகப்படுத்தி வழங்கப்படவில்லை. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இது முழு அளவில் விவசாய நிலங்கள் நிறைந்த பகுதி. எனவே நிலம் கையகப்படுத்துவதுங்கிறது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலாவே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே பெண்டிங்ல தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதே போலவே சென்னை கடலூர் இடையேயான ECR ரயில் பாதை திட்டம் 179 கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்னையிலிருந்து மகாபலிபுரம், மரக்காணம், பாண்டிச்சேரி வழியாக கடலூர் வரை இந்த புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு கடந்த 2008-2009 பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு இப்போது வரை கிடப்பில் கிடக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இது இருந்து வருகிறது. மேலும் இந்த திட்டத்தின் தற்போதைய நிலை என்ன என்று கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதற்கு வந்து பதில் கொடுத்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி மாநில அரசின் சார்பாக இந்த வழித்தடத்தின் தண்டவாள அமைப்பை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை புதுச்சேரி மாநில அரசு முன் வச்சிருக்கிறாங்க. தற்போது உள்ள விழுப்புரம் புதுச்சேரி வழித்தடத்தில் சென்னை மார்க்கத்திலிருந்து புதுச்சேரிக்கு வந்துவிட்டு மீண்டும் கடலூர் மார்க்கத்தில் செல்வதற்கான அலைன்மெண்ட், அதாவது அதன் அமைப்பை வந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை வந்து புதுச்சேரி மாநில அரசு முன்வைத்துள்ளதாகவும், மேலும் புதுச்சேரி கடலூர் இடையே இரட்டை ரயில் பாதையாக இந்த தடத்தை அமைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை முன்வைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த அலைன்மெண்ட் மாற்றி அமைக்கப்படும் பொழுதும் இரட்டை ரயில் பாதையாக மாற்றப்படும் பொழுதும் இதற்கான மதிப்பீடுகள் இன்னும் அதிகமாகும். எனவே இந்த திட்டம் இப்போது கிடப்பில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படுத்த முடியாது என்றால் மாநில அரசால் இந்த திட்டத்தை செயல்படுத்தும் அளவிற்கு இப்போது நிதி அளிக்க முடியாத ஒரு நிலைதான் இருக்கிறது. எனவே மத்திய அரசு தான் இந்த திட்டத்தை முழு அளவில் முன்னெடுத்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறார். இருப்பினும் இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா பெண்டிங்ல தான் இருக்குது. இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா பெண்டிங்லேயே போட்டுட்டாங்க. அதாவது இந்த திட்டத்தை வந்து அவ்வளவுதான் கைவிடுற ஒரு நிலையில தான் இருக்குது. இருப்பினும் இந்த திட்டத்திற்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு திட்டத்திற்கான ஆய்வுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. திண்டிவனத்திலிருந்து சேதாரப்பேட் வழியாக வில்லியனூர் வரையிலும், மீண்டும் வில்லியனூரிலிருந்து கடலூரின் திருப்பாதிரி புலியூர் நிலையம் வரையிலும் புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகள் அனைத்திற்குமே இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா டெண்டர் வெளியிட்டு அதற்கான ஃபண்டுமே அலாட் பண்ணியிருந்தாங்க. அந்த பணிகள் எல்லாமே இப்போ ஆல்மோஸ்ட் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதற்கான லொகேஷன் சர்வே எல்லாமே முடிச்ச பிறகு அது இந்த திட்டத்திற்கான ஒரு மாற்று திட்டமாக வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. தவிர சென்னையிலிருந்து கடலூர் வரையிலான இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான எந்த ஒரு அறிகுறிகளுமே இப்போது கிடையாது. திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரியின் வில்லியனூர் நிலையம், அதே போல புதுச்சேரியிலிருந்து கடலூரின் திருப்பாதிரி புலியூர் நிலையங்களை இணைக்கக்கூடிய இந்த திட்டம் வேணாம் வரக்கூடிய ஆண்டுகளை செயல்படுத்துவதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனை பற்றி நாம் வரக்கூடிய ஆண்டுகளில் தான் பார்க்க வேண்டும். இதுதான் தமிழகத்தில் தற்போதைய புதிய ரயில் பாதை திட்டங்களின் நிலை அப்படின்னு ரயில்வே அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.